இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் ஜூன் 29ஆம் தேதி 2025 ஞாயிற்றுக்கிழமை, விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் 15ஆம் திருநாள். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு படிப்பு, ஆர்வம், ஜன்னல் ஓரத்துல உட்கார்ந்து திங்க் பண்ணும் பொழுது எல்லாமே உங்களுக்கு சாதகமா இருக்கும். அதாவது விடையே தெரியல அப்படின்னு நினைச்சாலும் அது நமக்கு சாதகமாக வேலை செய்யக்கூடிய அற்புதமான நாள். நீங்க எதை பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, எது நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ, நீங்க பண்ணீங்கன்னா போதும், பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அமோகமான நாளா இருக்கிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி நிறம் பச்சை நிறம். ரிஷப ராசியில ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இடமாற்றம், தொழில் மாற்றம், வேலை மாற்றம், மனமாற்றம், எழுத்துல வெற்றி, பெரிய சந்தோஷம். போன்ல மணி கணக்கா பேசி சந்தோஷமா இருக்க போறீங்க. சில பேருக்கு சின்ன சின்ன நரம்பு பாதிப்புகள் வரும், பெருசா இருக்காது. அயோத்தியா ராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசியில மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொருளாதாரத்தில் ஏற்றம், பண வரவுகள், நிறைய நல்ல விஷயம் நடக்கிறது, நமக்கு சாதகமாக நடக்கிறது, தீய ஏற்றம் எல்லாம் கலந்த கலவையாக இருக்கப்படுது. எதை நீங்க ரொம்ப நம்புறீங்களோ அந்த விஷயம் தாராளமா நடக்கும். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாளா இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பெரிய சந்தோஷம், அசாத்தியமான ஏற்றம், மனசு எல்லாமே நமக்கு சாதகமா இருக்கிறது. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். மெயினா இந்த மாதிரி நாட்கள்ல அறிவு கூர்மை, புத்திசாலித்தனம் அதிகமா இருக்கும். உட்காந்து திங்க் பண்ணீங்கன்னா எல்லாத்துக்கும் சொல்யூஷன் கிடைக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அரங்கநாதன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள். சிம்ம ராசியில சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயங்கள் இருக்கும், பிரயாணங்கள் இருக்கும், தெய்வ அனுகூலம் இருக்கும். பகவத்கீதையில ஒரு சோஸ்திரம் படிச்சாலும் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள்.
கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகுந்த லாபம், அபாரமான திருப்தி, ஏற்றங்கள். நிறைய பேருக்கு இந்த நாள் வந்து சீட்டு கிடைக்கும், கன்ஃபார்ம் ஆகும். உங்களுக்கு என்ன வேணுமோ அது நடக்கும். நிறைய சந்தோஷத்தை காணக்கூடிய அற்புதமான நாள். டார்கெட் பண்ணீங்கன்னா போதும், முடிஞ்சிடும். அந்த அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மெயினா கிருஷ்ண பரமாத்மா வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பெரிய திருப்தி, அசாத்தியமான லாபம், மன சந்தோஷம் எல்லாமே இருக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. இந்த நாள் உங்களுக்கு நிறைய ஏற்றங்களும் பொன்னான வாய்ப்புகளும் தேடி வரக்கூடிய நல்ல நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முக்கியமா இந்த நாள் வந்தீங்கன்னா சூரிய நாராயண பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு திடீர் பிரயாணங்கள், திடீர் சந்தோஷங்கள், தெய்வ அனுகூலம், அறிவார்ந்த ஆட்கள் நம்ம கூட இருக்கிறதுங்கிற மாதிரி ரொம்ப சந்தோஷமா இருக்கும். எதை நம்ம ரொம்ப ட்ரை பண்றோமோ அது நமக்கு சாதகமா நடக்கும். நிம்மதி இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முக்கியமா அயோத்தியா ராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான்ற மஞ்சள் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மெயினா இந்த நாள் வந்து டைப்பிங் எரர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒரு பிழை, எழுத்து பிழையாக இருக்கலாம், கம்யூனிகேஷன் மிஸ்டேக்காக இருக்கலாம். ஒரு சில பேருக்கு சொல்லாத விஷயத்த சொன்ன மாதிரி கன்வே ஆகலாம். சம்டைம்ஸ் லேட்டா ஒரு சில விஷயங்கள் நடக்கலாம். சில நபர்களுக்கு நரம்புகள் பாதிப்பு கொடுக்கலாம். இதை மட்டும் பார்த்துருந்தா போறோம், வேற எந்த பாதிப்பும் கிடையாது. நீங்க நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முக்கிய பிராணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு. பயங்கர அறிவு, பயங்கர புத்திசாலித்தனம், சந்தோஷம், ஏற்றம், மன மகிழ்ச்சி எல்லாமே நமக்கு சாதகமாக மாறக்கூடிய நாள். மிகுந்த லாபம், அபாரமான திருப்தி, நினைத்த எல்லா காரியங்களும் வெற்றி பெறுவதுங்கிற மாதிரி ரொம்ப நல்லா இருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விஜயலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியானர் மஞ்சள் நிறம்.
கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வயிறு உபாதைகள் கண்டிப்பாக நிவர்த்தியாகும். எந்த விஷயமே நமக்கு சாதகமா நடக்கிறது, போக்குவரத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்லபடியா நடக்கிறது, படிப்புல வெற்றி பெறுவது, தனியா நின்று ஒரு விஷயத்தை ஜெயிக்கிறதுங்கிற மாதிரி ரொம்ப நல்லா இருக்கு. இந்த மாதிரி மறுபடியும் கிடைக்காது. பெரிய சக்சஸ் கண்டிப்பா உண்டு. ஆதிநாராயண பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். மீன ராசியில் மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன சந்தோஷம், பெரிய மேன்மை, வாழ்க்கையில் திருப்தி, அசாத்தியமான ஏற்றம், பொருளாதாரத்தில் நம்பிக்கை எல்லாம் கலந்த கலவையாக இருக்கப்படுது. இந்த நாளை பொறுத்தவரைக்கும் நீங்க எந்த விஷயத்த பண்ணணும்னாலும் கண்டிப்பா நடக்கும். பெரிய ஏற்றம், நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். ஸோ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நீங்க கல்யாண வெங்கட்ரமண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.